வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது காரக பாவநாஸ்தி அல்லது காரகோ பாவநாஸ்தி. இதற்கு பொருள் என்ன? ஜோதிடத்தில் காரக பாவநாஸ்தி என்றால் என்ன? எதற்காக இந்த ஜோதிட வழக்கு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. காரகம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பை கொண்டிருப்பது காரகம். செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே அவர் கோபக்காரகன், சண்டைக்கு முன்னாடி வந்துருவார், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய காரகத்துவம், அதனுடைய இயல்பு. அந்த மாதிரி காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு சொன்னால் ஒரு காரகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அதனுடைய பாவத்தில் தனித்து இருந்தால் அந்த காரகத்தை குறிக்கக்கூடிய கிரகமானது பாதிப்பை ஏற்படுத்தும். அதற்கு பேர் தான் காரகோ பாவநாஸ்தி, காரக பாவநாஸ்தி இப்படி கூட சொல்லலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு காரகம் இருக்கு. சூரியன் அப்படின்னு சொன்னா தந்தை காரகன், பித்ருக்காரகன், ஆத்மா, எலும்பு போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இது சூரியனுடைய இயல்பு. சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால்தான் மாத்தூர்காரகன், மனக்காரகன் என்று பெயர். செவ்வாய்க்கு சகோதரக்காரகன், இரத்தக்காரகன் என்ற பெயர் உண்டு. புதன் தாய் மாமாவை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் புத்திக்காரகன், வித்யாகாரகன் என்பது புதனுடைய பெயர். குருவிற்கு புத்திரக்காரகன், குழந்தை செல்வத்தை தரக்கூடிய கிரகம் குரு, அதனால புத்திரக்காரகன். அடுத்ததாக சுக்கிரன் களத்திரக்காரகன். திருமண வாழ்க்கையை பற்றி சொல்ல வேண்டிய முக்கியமான கிரகம் சுக்கிரன். காதல், காமம் போன்ற விஷயங்களும் சுக்கிரனை வைத்து தான் கணிக்கணும். சனி கிரகத்திற்கு ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மகாரகன் இந்த பெயர்கள் சனி பகவானுக்கு உரியது. சாயா கிரகங்களான ராகுவிற்கு யோகக்காரகன், யோகத்தை அள்ளித் தருபவன் ராகு பகவான். ராகு ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்தாரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகம் ரொம்ப யோகமா செயல்படும். அதனால்தான் ராகுவிற்கு யோகக்காரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. கேது என்றால் ஞானம், ஆன்மீகம். அதனால கேதுவிற்கு ஞானக்காரகன். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு காரகத்துவம் தரப்பட்டிருக்கிறது. அதன்படி இப்போ சூரியன் என்பவர் பித்ருக்காரகன். ஒரு ஜாதகத்துல லக்கணத்திலிருந்து ஒன்பதாவது இடம் தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் சூரியனே வந்து அமர்ந்தால், பித்ருக்காரனாகிய சூரியன் வந்து அமர்ந்தால் அந்த ஜாதகர் பிறந்ததுக்கு பிறகு அவருடைய தந்தையின் வளர்ச்சி பல்வேறு வகையில் பாதிப்படையும். முக்கியமாக அவருக்கு ஆயுளில் ஏதாவது தடை ஏற்படலாம். இது வந்து சூரியன் வந்து தனித்து ஒன்பதாவது இடத்தில் இருந்தால் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இல்லை வேறு கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனையினுடைய வீரியம் குறையலாம். ஆனால் பல்வேறு வகையில் தந்தையினுடைய வளர்ச்சியானது தடைப்படும். இந்த பிள்ளைக்கும் தந்தைக்குமான உறவு என்பது பாதிக்கப்படும். பித்ருக்காரகன் சூரியன் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து அமருகின்ற பொழுது காரக பாவ நாஸ்தி என்பது செயல்பட்டு அந்த ஜாதகருக்கு தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆதரவு, தந்தையினுடைய அன்பு, இப்படி பல்வேறு விஷயங்கள் பாதிக்கும். மாத்திருக்காரனாகிய சந்திரன் லக்கணத்திற்கு நான்காவது இடம் தாயை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் சந்திரன் ஒரு ஜாதகருக்கு தனித்திருந்தார் திக்பலம் பெற்ற சந்திரன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது திக்பலம். ஏற்கனவே நான் அந்த வகுப்புல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்திற்கு நான்காவது இடத்தில் சந்திரன் தனித்திருந்தால் அந்த ஜாதகருடைய தாய்க்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எப்போ இந்த குழந்தை பிறந்த நேரத்திலிருந்து அங்கே அம்மாவுக்கு ஏதாவது உடல் நலத்தில் பிரச்சனை, அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சோதனைகளை அவர் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். யாரு? குழந்தையோட அம்மா நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. இதற்கு அர்த்தம் நாலாம் பாவம் என்பது தாயினுடைய ஸ்தானம். அந்த இடத்தில் சந்திரன் வந்து இருப்பது காரக பாவநாஸ்தி. இந்த விதிப்படி செயல்படும். இப்போ அதே மாதிரி ஏழாம் இடம் என்பது களத்திர களத்திரம் என்பது திருமணஸ்தானம். இந்த இடத்துல எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஒரு ஜாதகருக்கு தனித்திருந்தால் காரக பாவநாஸ்தி ஏற்படும். அப்போ சுக்கிரனால நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆட்சி பெற்ற சுக்கிரனாகவே இருந்தாலும் ஏழாம் இடத்தில் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை துணை வழியாக பிரச்சனைகள் ஏற்படும். திருமணம் ஆவதற்கு முன்பாகவே அவருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமணம் வந்து எளிதில் கைகூடாது. ஏன்னா திருமண வாழ்க்கையினுடைய பிரச்சனையை குறிக்கக்கூடியதாக சுக்கிரன் இருக்கிறதுனால ஒன்று பொண்ணே தரமாட்டாங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னு சொன்னாலே பொண்ணை கொடுக்கறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்க.
ஏன்னா பெண்ணிற்கு ஆயுள் கண்டத்தை தரலாம், அதனால தரமாட்டாங்க. அப்படியே திருமணம் நடந்தாலும் அதற்கு பிறகும் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் காரக பாவ நாஸ்தி. இந்த விதி ஏழாம் இடத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சுக்கிரன் இருந்தால் காரக பாவ நாஸ்தி. லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் காரக பாவ நாஸ்தி. குரு என்பவர் புத்திரக்காரகன், குழந்தை செல்வத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த கிரகம் தன்னுடைய பாவமான ஐந்தாம் இடத்தில் இருந்தால் காரக பாவ நாஸ்தி என்ற விதிப்படி குழந்தை செல்வத்தை தர வேண்டிய கிரகமே குழந்தை செல்வம் கிடைப்பதில் கால தாமதத்தை ஏற்படுத்தும். இல்லைன்னா குழந்தையே இல்லாமல் இருப்பாங்க. ஆனாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்படும் என்றாலும் குருவின் வீடுகளான தனுசு மற்றும் மீனத்தில் குரு இருந்தால், ஐந்தாம் இடமாக குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு அதிகப்படியான பிரச்சனைகளை தரமாட்டார். தாமதத்தை தந்து அந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் சொல் கேட்காத ஒரு பிள்ளைகளாக, அடங்காத பிள்ளைகளாக இருப்பாங்க. அந்த மாதிரி சில பிரச்சனைகளை தருவார். ஆனால் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் காரக பாவ நாஸ்தி என்ற விதி குருவால் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும். ஆயுள் காரகனான சனி ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு தீர்க்காயுளை தருவார். நல்ல தீர்க்காயுள் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய ஆயுள் பாவத்தில் வந்து அமருகின்ற பொழுது காரக பாவ நாஸ்தி என்ற விதிப்படி மற்ற பிரச்சனைகளை அள்ளித் தருவார். ஆயுள் மட்டும் தீர்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் திருமண வாழ்க்கையாகட்டும், மற்ற விஷயங்கள், அவருக்கு அமைய வேண்டிய தொழில் ஸ்தானம் இதெல்லாம் கெட்டு போகும். ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய காரக பாவ நாஸ்திப்படி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தடை செய்வார் இல்லையா? அதனால தொழிலை கெடுப்பார். அவர் படித்த படிப்புக்கும் அவர் செய்கிற வேலைக்கும் அதிகப்படியான வித்தியாசம் இருக்கும். இதை படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்திருக்காங்களான்ற மாதிரி அவரோட தொழில் அமையும். குடும்ப வாழ்க்கையிலும் பல்வேறு பிரச்சனைகளும் சோதனைகளும் ஏற்படும். எட்டாம் இடத்துல சனி இருந்தால் பெண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். சகோதரக்காரகன் இரத்தக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற செவ்வாய் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் வந்து அமர்ந்தால் காரக பாவ நாஸ்தி. இந்த விதிப்படி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய தொல்லையாக இருப்பாங்க. அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிதான். மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, தனிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா ஒன்று உடன் பிறப்புகள் அதுக்கப்புறமா அவருக்கு கிடைக்க மாட்டாங்க. அந்த ஜாதகருக்கு அப்புறமாக ஒரு தம்பி தங்கச்சின்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி தங்கச்சி இவங்கள இந்த ஜாதகரை பல்வேறு வகையில் தொல்லை தரக்கூடியவர்களாக மாறியிருப்பாங்க.
மற்ற கிரகங்களுக்கு இந்த காரக பாவ நாஸ்தி என்பது அதிகமாக சொல்லப்படவில்லை. முக்கியமான இந்த செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் சனி இந்த கிரகங்களுக்கு காரக பாவ நாஸ்தி என்பது அதிகமாக செயல்படும். இந்த விதிகள் என்ன, எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்பில் மற்றும் பல புதிய விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.